Hi, Saima. Good morning.
Good morning Rosie.
Oh, good morning.
இந்த பேனா.
ஹலோ மிஸ் அம்மா, குட் மார்னிங் மிஸ் அம்மா.
ஏய் கண்ணாயிரம், என்ன நீ எப்ப பார்த்தாலும் என்ன மிஸ்ஸி அம்மா மிஸ்ஸி அம்மான்னு சொல்ற?
சொல்லாதே.
ரோசி.
ஓ குட் மார்னிங் ரோசி அம்மா.
ஏய், அம்மான்னு சொல்லாதே.
சொல்லாதே, ரொம்ப easy.
ரோசி.
I see. Hello Rosie, how are you? How do you do?
Fine.
கையெழுத்து போடு, போட தெரியுமா?
ஏய், என்ன இது?
அது பூகம்பம் புகையில.
ஓ, that பூகம்பம்.
எஸ், சேம் கம்பம். நீ புகையில போடாத, கையெழுத்து போடு.
Thank you, mister.
Ravi.
Oh, it's Ravi.
நான் ராவ் இல்ல, ரவி. ரவி
It's Ravi. Ravi.
அட பாவி,
ராவியே பெட்டர்.
ஆமா, அந்த பொண்ணு கையெழுத்து போடுறதுக்கு ஏன் பேனா தான் கிடைச்சதா? உன் பேனா என்ன ஆச்சு?
நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்க சார்.
யாரா அவன் புடிக்கிட்டு வந்துட்டு கொடுத்து வச்சிருக்கணும். வாம்மா டைபிஸ்ட், திகில் அழகி தில்லாரா திரிபுர சுந்தரி, உன்னைத்தான் தெரியுமே, உனக்கேது பேனா போடு. சொல்ல வேற வச்சு ஒரு கீர்த்தனை எழுதலாம் போன்று. யார் வச்சது? ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். இத்தோட 10,10,110 ஸ்ரீராம ஜெயம் ஆச்சு. இந்த மாசம் வேற நல்லாத்தான் நடந்தது.
நல்லா எக்ஸிபிஷன் பொம்மை மாதிரி உட்கார்ந்து இருக்கிறத பாரு. கொடுத்து வச்ச ஆத்மா கலப்பா. குப்பை மோட்டுல கோழி சிச்ச மாதிரி இருக்கு. ஒரு எழுத்தும் புரியலன்னு சாரு கத்துறாரு. உன் கையெழுத்தே சரியில்லையா சாரு?
கண்ணாயிரம், அந்த ஆளுக்கு தலையெழுத்தே சரியில்லை, கையெழுத்த போய் பேசிக்கிட்டு இருக்க. எழுதி கொடுக்கறத வாங்கிட்டு போப்பா.
Good morning sir.
Good morning miss Ravi. என்ன போன் பண்ணணுமா?
இல்ல சார், அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா ஒரு போன் பண்ணலாம் வேண்டாம்.
பரவாயில்ல, தினமும் மாமூலா நடக்கிறதானே.
Thank you sir.
ஹலோ
ரோசியா? ரோசி, நான் தான் ரவி பேசுறேன்.
ஓ ராவி, என்ன வேணும் உங்களுக்கு?
ஐயோ, என்ன வேணும்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? ஒன்னும் இல்லை ரோசி, நம்ம நேஷனல் சில்கம் போறோம் இல்ல?
ஓ எஸ், இருக்கே,
ஐயோ, நீ எப்பவுமே இப்படிதான் ரொம்ப தமாஷ். நீ ஒன்னும் இல்ல, அந்த நேஷனல் சில்கம் போறதுக்கு ஒரு கனெக்ஷன் கூட
கொடுக்குறேன்.
என்னப்பா ஜவுளி பிசினஸா?
என்ன சார் இது? துணி கடைக்கு போன் பண்ண உடனே ஜவுளின்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஹலோ, நேஷனல் சில்கம் போறீமா? நான் தான் மைனர் ரவி பேசுறேன்.
என்ன சாரு தம்பி, டைட்டிலோட தான் பேரை சொல்லணுமா? உங்க பேரை சும்மா சொன்னாலே விளங்குமே.
ஒண்ணு இல்லையா? இங்க ஒண்ணு சத்தம் இல்லையா? அதுவா, ஒண்ணு இல்ல, இங்க பக்கத்திலே ஒரு மாவு மில் இருக்குது. அது அடிக்கடி இந்த மாதிரி தான் கர கரன்னு சத்தம் போடும்.
இல்ல இல்ல, மிளகா சிவக்க அரைக்குதுன்னு சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல சார், இந்த 4 டெர்லின் பேண்ட் கேட்டிருந்த பாருங்க, அதை கொஞ்சம் எடுத்து வைங்க, சாயங்காலம் வாங்கிக்கிறேன். அப்படியே 4 புடவை எடுத்து வைங்க. என் சிஸ்டருக்காக தான், தங்கைக்காக. எஸ், தங்கைக்காக.
தங்கைக்கா? என் கைக்கு ஒண்ணும் இல்ல, உங்களுக்கே கவனிக்கிறேன். நீங்க இப்பதான் போன்.
ஒண்ணு இல்ல சார், இங்க மாவு மில் தொந்தரவு சகிக்க முடியல, நான் நேரவே வரேன் sir. Thank you very much sir.
ஆச்சரியமான பையன் சார்.
என்ன கண்ணாயிரம்?
நம்மளாம் 1ஆம் தேதியானா காலண்டரை பார்த்து காலம் தள்ளுறோம் சார். விடிஞ்சா அந்த பையனுக்கு 1ஆம் தேதி தான் சார். எப்ப பார்த்தாலும் பையில 50 100ன்னு புது காகிதமா புழங்குது சார். எப்படிதான் கிடைக்குதோ ஆண்டவனுக்கு வெளிச்சம்.
கண்ணாயிரம், அவனுக்கு என்னப்பா, பணக்கார பையன், இந்த வேலை செஞ்சுதான் பொழப்பு நடத்தணும்ன்ற அவசியம் இல்லை.
அது சரிதான். இன்னும் புரட்சிக்காரன் கண்ணுல சிக்கல, அப்புறம் தான்.